Bharatiya Janata கட்சியினுடைய மாநில தலைவர் அன்பு சகோதரர் திரு அண்ணாமலை அவர்களின் தலைமையிலே நடைபெறக்கூடிய என் மண் என் மக்கள் என்கிற இந்த நடைபயணம் தமிழகம் முழுக்க ஒரு மாபெரும் மாற்றத்தை, ஊழலுக்கு எதிரான ஒரு புரட்சியை வித்திடக்கூடிய நடைபயணமாக இருக்கிறது. இன்றைக்கு வேலூர் மாவட்டம் கேவி குப்பம் சட்டமன்ற தொகுதியில் 178வது சட்டமன்ற தொகுதியாக இந்த பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கிறது. இங்கு ஏராளமான இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் எனது அருமை தொப்புள்குடி உறவுகளான இந்து சகோதரர்களோடு இணைந்து எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்களை வரவேற்பதற்காக காத்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நடைபயணத்தின் மூலம் பல்வேறு திமுகவுடைய ஊழல்கள் வெளிக்கொண்டு வரப்பட்டிருக்கிறது. ஆண்ட கட்சிகள் என்று சொன்னவர்களாக இருக்கட்டும் அல்லது ஆளக்கூடிய கட்சிகளாக இருக்கட்டும், இவர்கள் அனைவரும் மக்களை ஏமாற்றி மோசடி செய்து சிறுபான்மை மக்களை வாக்கு வங்கியாக பயன்படுத்தினார்களே தவிர அவர்களின் வளர்ச்சியில் எந்தவித அக்கறையும் இல்லாமல் இருந்த சூழலில் மாண்புமிகு பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் சிறுபான்மை மக்கள் இன்றைக்கு நம்பிக்கையோடு வளர்ச்சியில் பங்கேற்றிருக்கிறார்கள். மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கிறது. இந்த முன்னேற்றம் தொடர வேண்டும் என்றால், தமிழகம் வளம் பெற வேண்டும் என்றால் தாமரை மலர வேண்டும். அதற்கான நடைபயணமாக இது இருக்கிறது. இந்த நடைபயணத்தில் திமுக ஆட்சி, குறிப்பாக தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் பல்வேறு இடையூறுகளை ஏற்படுத்துகிறார். காவல்துறையை வைத்து எங்களுடைய கட்சி நிர்வாகிகள் கொடி கட்டினால் அதை தடுப்பது, பேனர் வைத்தால் தடுப்பது, நாங்கள் கேட்கக்கூடிய சாலைகளை அந்த நடைபயணத்துக்கு தராமல் மறுப்பது, இப்படி ஏகப்பட்ட தடைகள் இருந்தாலும் அந்த தடைகளை தாண்டி தமிழக மக்களின் ஆதரவோடு இன்றைக்கு எங்களுடைய தலைவர் திரு அண்ணாமலை அவர்களுடைய தலைமையிலே இந்த நடைபயணம் மிகச் சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது. நிச்சயமாக தமிழகத்தின் இந்த மாற்றம் என்பது அரசியல்வாதிகளுக்கு, குறிப்பாக குடும்ப அரசியல் செய்யக்கூடியவர்களுக்கு, இதுவரை ஊழல் செய்து பிழைத்தவர்களுக்கு, பணம் கொடுத்து வாக்குகளை பெற்றவர்களுக்கு ஒரு பதிலடி அரசியலாக இருக்கும். தாமரை வெல்லும், மீண்டும் வேண்டும் மோடி எங்களுக்கு என்று சொல்லக்கூடிய ஒரு தமிழக மக்களின் உணர்வு குரல் எல்லா இடங்களிலும் கேட்கிறது. குறிப்பாக இன்றைக்கு வேலூர் மாவட்டத்தில், வேலூர் மாநகரத்தில் சைதான் பி தர்கா என்று சொல்லக்கூடிய பல நூறு ஆண்டுகள் இருக்கக்கூடிய அந்த இஸ்லாமியர்களின் புனிதமிக்க இடத்தில் எங்களுடைய மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வந்து இஸ்லாமியர்களோடு இணைந்து பிரார்த்தனையில் கலந்து கொள்கிறார். மோடிஜி அவர்களுடைய நீண்ட ஆயுளுக்காகவும் அவர்கள் மீண்டும் வெல்வதற்கான அந்த பிரார்த்தனையிலே மாநில தலைவரோடு கட்சியின் மிக முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொள்கிறார்கள். தர்கா கமிட்டி நிர்வாகிகளை இன்றைக்கு வரவேற்கிறார்கள். இன்றைக்கு இஸ்லாமியர்கள் வரவேற்கிறார்கள். குறிப்பாக இஸ்லாமிய பெண்மணிகள் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் மீண்டும் வர வேண்டும் என்பதற்கான உரத்த குரலில் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அதனால் இனி இஸ்லாமிய கிறிஸ்தவ வாக்கு வங்கியை வைத்து அரசியல் செய்யும் திமுக அதிமுகவிற்கு நிச்சயமாக பாஜக சவாலாக இருக்கும். இந்த முறை இரட்டை இலக்கத்தில் பாரதிய ஜனதா கட்சி பாராளுமன்றத்திற்கு தமிழகத்திலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களை அனுப்புவோம் என்பதை உறுதியோடு நாங்கள் தெரிவிக்கிறோம். முதன் முதலாக ராமநாதபுரத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரை ஆரம்பிக்கும் பொழுது நான் அதில் கலந்து கொண்டேன். அன்றைக்கு என்ன எழுச்சியை பார்த்தேனோ அதைவிட ஒவ்வொரு மாவட்டங்களிலும் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் எழுச்சி அதிகமாகி கொண்டிருக்கிறது. இந்த எழுச்சி 28ஆம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் 234வது சட்டமன்ற தொகுதியிலே அவர்கள் நிறைவு விழா நடத்தக்கூடிய நேரத்தில் 10 லட்சத்திற்கும் மேற்பட்ட தமிழக மக்கள் பங்கேற்று தமிழக அரசியல் வரலாற்றின் ஒரு மிக முக்கிய புள்ளியாக, மிக முக்கிய வரலாற்று பதிவாக இந்த எண்மண் எண் மக்கள் யாத்திரை இருக்கும். தர்மம் வெல்லும், திமுக வேரோடும் வேரடி மண்ணோடும் சாயும் என்பதற்கு மிகப்பெரிய உத்தரவாதத்தை பாரதிய ஜனதா கட்சி இந்த யாத்திரையின் மூலம் அளிக்கும். நன்றி.